நேயர்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யாவின் வணக்கம். நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே நம்ம வீட்டில் லட்சுமியும் ஐஸ்வர்யமும் நிறைய இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். அப்படி லட்சுமியும் ஐஸ்வர்யமும் நிறைய நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்மளோட சமையலறையில் அது எவ்வளோ பங்கு வகிச்சிருக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு குடும்பத்துல அப்பா தான் ஆணிவேர் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல நம்ம சமையலறை தான் ஆணிவேர். அப்படிப்பட்ட அந்த சமையலறையில நான் சொல்ற பொருள் எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ செழிப்புகளும் ஐஸ்வர்யங்களும் எப்பவுமே குறையவே குறையாது. நம்ம எல்லாரோட வீட்லயும் கண்டிப்பா சாமி படம் நிறைய இருக்குங்க. ஆனா நம்மளோட சமையலறையில கண்டிப்பா ஒரே ஒரு அன்னபூரணி அவங்களோட போட்டோ வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருமே சொல்லுவோம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாத அன்னபூரணி கோச்சிப்பாங்க அப்படின்னு. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் நமக்கு சாப்பாடை தர்றது அவங்க தான். அதனால சமைக்கிறதுக்கு முன்னால அவங்க ஒரு தடவை நம்ம சாமி கும்பிட்டுட்டு சமைச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல என்னைக்குமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்ல, நம்ம சமைக்கிற சமையல் கூட அவ்வளவு ருசியா இருக்குமா. ரெண்டாவதா நம்ம எல்லாரோட சமையலறையிலும் கண்டிப்பா மஞ்சள் இருக்கணும். அது பொடியா இருந்தாலும் சரி, கிழங்கா இருந்தாலும் சரி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதுக்கு முன்னால மஞ்சளை தொட்டுப்போம். அது மாதிரிதான் நம்மளோட சமையலறையிலும் மஞ்சள் இருக்க வேண்டியது அவசியம். மூணாவதா உப்பு. அது எந்த உப்பா இருந்தாலும் சரி, கல் உப்பா இருந்தாலும் சரி, தூள் உப்பா இருந்தாலும் சரி, அது ஜாடி நிறைய இருக்கணும். நீங்க பாட்டில வச்சிருக்கீங்க அப்படின்னா பாட்டில் நிறைய இருக்கணும். ஏன்னா உப்பை மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. சோ நம்ம வீட்டுல உப்பு எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி மகாலட்சுமியும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருப்பாங்க. அதுக்காக சாப்பாட்டுல நிறைய உப்பு போட்டுறாதீங்க. சாப்பாட்டுல உப்பு கம்மியா தான் இருக்கணும், பாட்டில தான் நிறைய இருக்கணும். நாலாவதா நிறைக்குடம் தண்ணீர். நம்ம எங்க இப்ப குடம் தூக்குறோம்? நம்ம எல்லார் வீட்லயும் தான் இப்ப கேன் போட ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆனா நம்மளோட சமையலறையில கண்டிப்பா ஒரு சின்ன குடத்துலயாவது தண்ணி நிறைய இருக்கணும். அதனாலதான் நம்ம கல்யாணம் ஆகி வரப்போ நமக்கு சீர்வரிசையா பித்தளை குடமோ வெள்ளி குடமோ நமக்கு கொடுத்து விடுறாங்க. சோ தண்ணி நிறைய இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல செல்வம் நிறைய இருக்கும் அப்படின்னு ஐதீகம். அஞ்சாவதா ஊறுகாய். நம்ம வீட்டுல காய்கறி இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு ஊறுகாய் தொட்டாவது சாப்பிடணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம். சோ அந்த வகையில நான் ஏன் ஊறுகாவை சொல்றேன் அப்படின்னா, நமக்கு நிறைய செல்வங்கள் அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் குபேரன். அப்படிப்பட்ட குபேரனுக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்குமா. அதனாலதான் கிச்சன்ல ஊறுகாய் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிச்சன்ல குபேரனே குடியிருக்காரு அப்படின்றது ஐதீகம். நான் சொன்ன இந்த 5 பொருளும் உங்க வீட்டு கிச்சன்ல இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்ல, லட்சுமியும் குபேரனும் நம்ம வீட்லயே இருக்காங்க அப்படின்றது ஐதீகம். இது வரைக்கும் உங்க வீட்டுல இந்த 5 பொருள் இல்லாட்டினா பரவாயில்ல, இனியாவது நான் சொன்ன இந்த 5 பொருளை வச்சு உங்க வீட்டுல எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெறுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.